வேலூர் அருகே பொற்கொடியம்மன் ஏரி திருவிழா ஒரு லட்சம் பேர் கூடி ஏரியில் சமைத்து மக்களுடன் உணவு உண்டு தேரை தூக்கி வழிபாடு. மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்ட மக்கள் பல்வேறு நேர்த்தி கடன்களை செலுத்தினார்கள். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள வேலங்காடு கிராமத்தில் ஏரியில் அமைந்துள்ளது அருள்மிகு பொற்கொடியம்மன் ஆலயம். இதில் ஆண்டுதோறும் ஏரி திருவிழா என்றழைக்கப்படும் புஷ்பரத ஏரி திருவிழா தேர் திருவிழாவானது நடைபெற்றது. வித்தியாசமான முறையில் வல்லண்டராமன், அண்ணாச்சிபாளையம், வேலங்காடு, பனங்காடு உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் உள்ள கிராம மக்கள் பச்சை ஓலை கட்டிக்கொண்டு மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர் வண்டிகளிலும் தென்னை ஓலை கட்டிக்கொண்டு ஏரியினுள் வந்து குடும்பம் குடும்பமாக கூடி பொற்கொடியம்மன் வணங்கி விவசாயம் செழிக்க வேண்டும், கால்நடைகள் நோய் நொடி இன்றி இருக்க வேண்டும், இயற்கை வளங்கள் செழிக்க வேண்டும் என வேண்டுதல்களை வைத்தும் வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்னரும் பொம்மைகளை காணிக்கையாக செலுத்தி ஏரியிலே ஆடு கோழிகளை பலியிட்டு உணவாக சமைத்து அங்கு வரும் பொதுமக்களுக்கு வழங்கி தாங்களும் அவர்களுடன் உணவருந்தி அம்மன் ரதத்தை தோளில் சுமந்து தூக்கி விழாவை கொண்டாடினார்கள். இதில் வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சித்தூர், பெங்களூர், சென்னை, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் இருந்து ஒரு லட்சம் மக்கள் கலந்து கொண்டு வேண்டுதல்களையும் நேர்த்திக்கடன்களையும் செலுத்தினார்கள். அம்மனை பல்லடத்தில் வைத்து மேளதாளங்கள் முழங்க ரதத்தை தூக்கி வந்து ஏரியில் வைத்து வழிபாடு நடத்தினார்கள்.